நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா சாரதா வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா மரகதம் நான் கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா நம்ம வாசு இருக்கார்ல, அவர் வந்து ஆதிக்கிட்ட வந்து பொண்டாட்டி குழந்தைய வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அதை பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து நம்ம அறிவு, சாரதா, ஸ்வேதா மூணு பேர் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அறிவு வந்து சொல்கிறாரு, அக்கா நீ சொன்னதுனால தான் அந்த அந்த பையனை ஆக்சிடென்ட் பண்ணி அவனோட ஹார்ட்டை வாங்கி வச்சுருக்கோம். இப்போ அந்த விஷயம் மட்டும் கண்டிப்பாக நம்ம ஆதிக்கு தெரிஞ்சுன்னா அவன் என்ன நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஆதிக்கு தெரியக்கூடாது, இந்த கல்யாணமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அறிவு கேட்காங்க. ஆமாம் அறிவு, இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக என்னோடய பையனுக்கு தெரிஞ்சிருந்தா அவன் என்னை வெறுத்துருவான், என்னை ஒதுக்கிட்டு நிரந்தரமாகவே போயிடுவான். அதனால் இந்த விஷயம் வந்து அவனுக்கு தெரியக்கூடாது, அதே நேரம் அந்த கல்யாணமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, கல்யாணத்துக்கு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கட்டும், எந்தெந்த கேப்லலாம் நமக்கு சான்ஸ் கிடைக்குதோ அந்தந்த கேப்லலாம் கல்யாணத்தை நிறுத்த வைக்கணும், நான் நிறுத்துவேன். ஆனால் கண்டிப்பாக கல்யாணத்தை நிறுத்தினதுக்கப்புறம் உன் பொண்ணை வந்து என் பையன் ஆதி கல்யாணம் பண்ணிக்கிடுவானா என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, மாமா என்னை கல்யாணம் பண்ணலைனாலும் பரவாயில்ல அத்தை, ஆனால் அந்த பாரதியையும் தமிழையும் ஏற்றுக்கிற கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்வேதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, நமக்கு அதுக்கான வேலையை பார்ப்போம், எந்தெந்த கேப்லெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து கல்யாணத்தை நிறுத்த முடியுமோ அந்தந்த கேப்பில் நம்ம ஏதாவது முயற்சி செஞ்சு நிறுத்துவோம். என் பையனோட வாயாலேயே நான் வந்து கண்டிப்பாக அந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்ல வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்லிவிட்டு அந்த சீனை அதோட முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா நம்ம ஆதி, பாரதி, தமிழ் மூணு பேர் வந்து கோயிலில் வந்து கண்ணாமூச்சி விளாட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் வந்து கண்ணை கட்டி விடுறாங்க. அவங்க வந்து கண்ணாமூச்சியில் வந்து பாரதியை கண்டுபிடிச்சிடுறாங்க. அடுத்து பாரதிக்கு கண்ணை கட்டி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஐயர் வந்துடுறாரு. போன உடனே அர்ச்சனை தட்டை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாருமே பேர் நட்சத்திரம் எல்லாம் சொல்கிறாங்க. அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு குங்குமம்லாம் கொண்டு வந்து கொடுக்காரு. குங்குமத்தை வாங்கினோடனே ஆதி டக்குன்னு டேரெக்டாக வந்து அவரோட நெத்தியில் வைக்க போகிறாரு. உடனே அந்த ஐயர் சொல்கிறாரு, தம்பி தம்பி குங்குமத்தை வாங்கினோடனே ஃபஸ்ட்டு மனைவி நெத்தியில் வச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு மெதுவாக ஸ்லோவாக எடுத்து நம்ம பாரதியோட நெத்தியில் வச்சு விட்றாங்க. அதுக்கடுத்து அவரும் வச்சுக்கிறாரு. அதுக்கடுத்து தீபாரதனை காட்டுறாங்க. அதை வந்து மெதுவாக வந்து நம்ம பாரதி வந்து எடுத்து நம்ம ஆதிக்கு வச்சு விட்றாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு பேக்ரவுண்டில் ஒரு லவ் சாங் மாதிரி போட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து மரகதம் வந்து நம்ம துறையை பார்க்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனோடனே வெளியில் வந்து கான்ஸ்டபிள் கேட்காரு, யாருங்கம்மா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் மணி இருக்கார்ல அவரோட வந்து மாமியார் வந்திருக்கிறேன், நான் வந்து என் பையன் துறையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருங்கம்மா இன்ஸ்பெக்டர் வந்து வெளியில் போயிருக்காரு, அவர் வர்றதுக்குள்ளே எப்படியா பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் துறையை கூப்பிட்டு வர்றாரு. துறை வெளியில் வந்தோடனே ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா பண்ணுறது, என்னோடய சூழ்நிலை அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகிற நேரத்தில் நம்ம துரை வந்து சொல்கிறாரு, நீ என்னம்மா அன்னைக்கு என்னை அரெஸ்ட் பண்ணி போகிறப்ப நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த, எனக்காக எதுவும் பேசுனியா அப்படிங்கிற மாதிரி வந்து துரை கேட்காரு. ஆமாடா, நம்ம வீட்டு பொண்ணையே நீ கடத்தி வச்சுக்கிருவ, ஏதோ ஒரு பிள்ளையை வந்து காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிருக்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் உனக்கு சப்போர்ட் பண்ணணுமா, என்னடா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மரகதம் சொல்கிறாங்க. அம்மா அதான் எனக்கு தெரியாமல் எல்லாத்தையுமே நீ முடிச்சிட்டேலம்மா, பாரதிக்கு தான் இது நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி முடிச்சிட்டல, இனிமேல் என்ன பண்ண முடியும், போய் வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா நான் அந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டேன் அப்படிங்கிற மரகதம் சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே துரைக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னம்மா சொல்கிற, எல்லா ஃபங்க்ஷனையும் நீயே பண்ணிவிட்டு கடைசியாக அந்த கல்யாணம் நடத்த விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, பாரதியையும் தமிழையும் கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன், எந்த ஆனாலும் பரவாயில்ல, அவங்க நம்ம கூட தான் இருக்கணும். ஆனால் கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னா உன்னைய வந்து பாரதி கல்யாணம் பண்ணிக்கிடுவாளா என்னன்னு தெரியாது, ஆனால் நான் கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டேன் பாரு, அப்போ தெரியும் உங்கள் அம்மா யாருன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீ பாட்டில் ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காதம்மா, உங்கள் அப்பா சாரி உங்கள் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவர் நியாயம் தர்மம்னு பேசிக்கிட்டு இருப்பார், அவர்கிட்ட போய்க்கிட்டு இந்த மாதிரிலாம் சொன்னேன்னா அப்புறம் உன்னை வீட்டை விட்டு துரத்திட போகிறாரு, பேசாமல் கல்யாணத்தை முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா நான் முடிக்கிற மாதிரி இல்லை, கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா இந்த கல்யாணம் நிப்பாட்டு அப்புறம் பார்ப்போம், வந்தால் நீ ஃபஸ்ட்டு பசியோடு இருப்ப, ஃபஸ்ட்டு உனக்கு வச்ச மீன் குழம்பு கொண்டு வந்திருக்கேன், பிடிச்சி சாரி எடுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மரகதம் வந்து எடுத்து ஊட்டி விட்றாங்க. அதை வந்து நம்ம ஜுரம் வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல ஆதி பாரதி 3 பேர் வந்து காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. இருட்டில் வர்றப்ப அவருக்கு வந்து ரூட்டு தெரியல, செல்லில் வந்து மேப் போட்டு பார்க்காரு, நெட்வொர்க் வேறு அந்த ஏரியாவில் கிடைக்கல, என்ன நெட்வொர்க் கிடைக்கல, பேசாமல் பாரதி எழுப்பி கேட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி பார்க்காங்க. பாரதி நல்லா தூங்குறாங்களே அவங்கள எழுப்பவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு எனக்குள்ளே ஒரு ஆள் வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஐயா இந்த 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 ரூட்டில் நல்லூருக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், நீ போகிற ரூட்டு சரிதான் தம்பி, போ தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து முகமூடி போட்டு வந்திருக்காங்க. கரெக்டாக அந்த வாசு வந்து ஆக்சிடெண்ட் ஆனார்ல அந்த இடத்துல தான் கார் நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து புரியலையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு. நீ போகிற ரூட்டு கரெக்டு தான், அப்படியே போன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆள் சொல்கிறாரு. அடுத்து அந்த ஆள் வந்து உள்ள காருக்குள்ளே பார்க்காரு. ஆமாம் பாரதியும் தமிழும் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, அது யார் உன் பொண்டாட்டியும் உன் குழந்தையுமா அப்படின்னு கேட்காங்க. ஆமாம் அப்படின்னு ஆதி சொன்னோடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து திரும்பி பார்த்துட்டு திருப்பி முன்னாடி திரும்புறாரு. அதுக்குள்ளே அந்த ஆள் காணாமல் போயிடுறாரு. யார் அது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சரி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து நம்ம மரகதமும் ரத்னமும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து தூங்கிட்டா, அவள் எங்கேயா படுக்க போகணும்னு சொன்னோடனையும் நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி பெட்ரூமில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமில் படுக்க போடுறாங்க. பெட்ரூமில் படுக்க போட்டு வெளியில் வந்தோடனே சரி சார் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் சொல்கிறாரு, ஆதி சொல்கிறாரு. என்ன தம்பி இந்த நேரத்தில் நீ எங்கே போய் சாப்பிடுவீங்க, வாங்க இந்த வீட்டிலே சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையா வெளியில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கேசவன் இருக்கான், அவன் வந்து சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், நான் அவன் கூட போய் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி தம்பி நீங்கள் கிளம்புங்க, ஆனால் இனிமேல் வந்து கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வந்து சாப்பாடு போடுங்க அப்படின்னு முறையாக கேட்டு சாப்பிட போகிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமாம் அப்போ சரி சார் அப்போ சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து நம்ம ஆதி கிளம்புறாரு. பின்னாடியே வந்து பாரதி சொல்கிறாங்க, ரத்னம் போய் வந்து ஆதிக்கு வழி அனுப்பி வச்சுட்டு வரணுமா அப்படின்னு சொன்னோடனே வெளியில் வழி அனுப்பி வராங்க. வழி அனுப்ப அந்த இடத்துல வந்து ஒரு வெளியில் வந்து ஒரு பேக்ரவுண்ட் லவ் சாங் ஒன்று போட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்திங்கன்னா அந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.